நீங்க ஏன் தவெகவில் இணைந்தீர்கள்? ஒரு புதிய கட்சியில தன்னை இணைத்துக் கொள்வதன் நோக்கம் என்ன? உங்களுக்கும் தாவேக்காவுமான தொடர்பு என்ன?
அரசியல் ஆசை தான் பிரதர்.
அரசியல் ஆசைனா எப்படி மற்ற கட்சிகள் மாதிரி பதவி அந்த மாதிரி?
நீங்க நினைக்கிற மாதிரி அந்த அரசியல் ஆசை இல்லை. இது வரைக்கும் இருந்த கட்சி டிஎம்கே வந்து சரி, ஏடிஎம்கே வந்து சரி, 50 வருஷமா ஆண்டிருக்காங்களே, இது வரைக்கும் என்ன மாத்திருக்காங்க, என்ன மாற்றம் இருந்திருக்கு? அப்படி இருக்க பட்சத்துல இவ்வளோ நாள் நான் பண்ணல, இன்னைக்கு நான் வந்து பண்றேன் அப்படின்னு சொல்லி இந்த கட்சி சொல்லுது அப்படின்னா, அப்ப இவ்வளோ நாள் நீங்க ஏன் பண்ணல?
இப்போ வந்து பண்ண வர்றாங்கன்னா விஜய் அவர்களை பார்த்து பயப்படுறாங்கன்னு சொல்றீங்களா? நீங்க
முதலமைச்சருங்க சேர்ல உட்கார்ந்து இருக்காருல்ல, அந்த சேர் போயிருமோன்னு பயப்படுறாரு. எங்களுக்கு அந்த சேர் தேவையில்லை.
விஜய் அவர்களை
எங்களுக்கு மக்களோட சக்தி இருக்கு. எங்களுக்கு சேர்ல உட்காரணுன்ட்டு இல்லை, எங்களை மக்களை எங்களை தூக்கி வச்சிருக்காங்க, எங்களுக்கு அது போதும்.
கரூர்ல 41 பேர் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறது விஜய் அவர்களால் நடந்த நிகழ்வாக தானே பார்க்க முடியும். அதை எப்படி எதிர்கொள்ள? ஏன்னா இப்போ இன்னும் அந்த வழக்கு வேற இருக்கு, ஸ்டில் இருக்கு.
41 இழப்பு வந்து எங்களோட இழப்பு, தமிழக வெற்றி கழகத்தை ஒவ்வொரு நிர்வாகிகளோட இழப்பு. அது வந்து எங்க குடும்பத்துல நடந்த ஒரு சம்பவமாக தான் நாங்க பார்க்குறோம். அது நடந்திருக்க கூடாது. 2026 நாங்க ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா, இல்ல தளபதி சொன்ன மாதிரியே தான் வச்சுக்கோங்களேன், அது என்ன வந்தா 2026 ஆட்சியை நாங்க தான் பிடிப்போம். 2026 சட்டமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலம் மட்டும் இல்லை, 234 தொகுதியிலையும் தலைவர் முகம் மட்டும்தான் பிராண்டு.
இப்போ குறிப்பாக கவுண்டம்பாளையத்தில் என்ன மாதிரி நலத்திட்ட உதவிகளை நீங்கள் செய்ய தொடங்கியிருக்கிறீங்க? மக்களுடைய வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்கு?
விலையில்லா விருந்தகம் அதை நாங்கள் வந்து இன்னைக்கு நேற்று நாங்கள் தொடரல, 10-15 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே அவர் வந்து ஆரம்பிச்சிட்டாரு. அந்த வழியில நாங்கள் வந்து டெய்லியும் வந்து அன்னதானம் போட்டுட்டு இருக்கோம் மக்களுக்கு.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக வெற்றி கழகத்தில் வளர்ந்து வரக்கூடிய நிர்வாகியாக இருக்கிறவர், கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையத்தை சேர்ந்தவர் சோபன் கிருஷ் அவர்கள். பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
தவெக ரொம்ப வீரியமாக வளர்ந்து வருது. ஆட்சியை முதல் தேர்தலிலே பிடித்து விடணுங்கிற ஒரு கணக்குகளோட களமிறங்குறாங்க. சமீபத்தில் கோவையெல்லாம் கூட்டம் போட்டிங்க. கூட்டத்தை பார்க்கும் பொழுது இந்த கூட்டம் ஓட்டா மாறுமான்னு நினைக்கும் இடத்துல ஒரு சேதாரத்தை ஏற்படுத்துங்கிற ஒரு தாக்கம் தெரியுது. எனவே தவெக வளர்றது இது ஒரு புறம் இருக்கட்டும். முதல்ல சோபன் கிருஷ், நீங்கள் ஏன் தவெகவில் இணைந்தீர்கள்? ஏன்னா இங்கே இரண்டு பெரிய கட்சிகள் இருக்கிறது, தேசிய கட்சிகள் இருக்கிறது, இவ்வளவு கட்சிகள்லாம் இருக்கும் பொழுது தவெக ஒரு புதிய கட்சி. ஒரு புதிய கட்சியில் தன்னை இணைத்துக் கொள்வதன் நோக்கம் என்ன? உங்களுக்கும் தாவேக்காவுமான தொடர்பு என்ன?
அரசியல் ஆசை தான் பிரதர்.
அரசியல் ஆசைனா எப்படி மற்ற கட்சிகள் மாதிரி பதவி அந்த மாதிரி?
நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த அரசியல் ஆசை இல்லை. இப்போ மக்களுக்கு அடிப்படையான தேவைகள் என்ன இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தண்ணி வசதி. அப்படியே நீங்கள் தண்ணி கொடுத்தாலும் தண்ணி மாற்றணும்னு நினைக்கிறாரு. அப்படி மாற்றணும்னு நினைக்கும் போது அவரோட வழியில் நாங்களும் வரணும்னு நினைக்கிறோம்.
ஸோ இப்போ இந்த அடிப்படை வசதிகள்லாம் மேஜராக மக்களுக்கு பிரச்சனை இருக்குது, அதை மாற்றணுங்கிறது தான் உங்களுடைய நோக்கமாக இருக்குது. அதனால் போய் விஜய் அவர்களோட இணைந்தீங்களா?
ஆமாம், இதனால தான் நான் வந்து தாவேக்கால இணையணும், அவர் கூட சேர்ந்து அவரோட எந்த விஷயம் சொன்னாலும் நம்ம வந்து செய்யணும் ஆசைப்படுறோம். நம்ம
சரி, இப்போ அது ஏன் விஜய் அவரோட கட்சி? இப்போ விஜய் சார் வந்து அதை செஞ்சுடுவாரு நம்புறீங்களா? விஜய் சார் வந்து அதை மாற்றிடுவார் நம்புறீங்களா?
இது வரைக்கும் இருந்த கட்சி டிஎம்கே வந்து சரி, ஏடிஎம்கே வந்து சரி, 50 வருஷமாக ஆண்டிருக்காங்களே, இது வரைக்கும் என்ன மாற்றிருக்காங்க, என்ன மாற்றம் இருந்திருக்கு? அதே சுத்தம் இல்லாத தண்ணி தான் கிடைக்குது, சாக்கடைகளை சுத்தம் பண்ணுறதில்ல. அப்படி இருக்க பட்சத்தில் இவ்வளோ நாள் நான் பண்ணல, இன்னைக்கு நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இந்த கட்சி சொல்லுது அப்படின்னா, அப்போ இவ்வளோ நாள் நீங்கள் ஏன் பண்ணல?
அப்போ இது மாற்றத்துக்காக வந்து நாங்கள் எங்கள் தளபதி வந்து செய்யணும்னு நினைக்கிறாரு.
இப்போ வந்து பண்ண வர்றாங்கன்னா விஜய் அவர்களை பார்த்து பயப்படுறாங்கன்னு சொல்றீங்களா?
தளபதி பார்த்து பயப்படுறாங்க. அப்படி இல்லைன்னா எங்களுக்கு ஏன் நெருக்கடி கொடுக்குறாங்க? இவர் வரக்கூடாது, இவர் வந்தால் நம்மளை வந்து இறக்கிடுவாரு, மீறி நம்மளுக்கு மீறி ஒருத்தர் இருக்கா அப்படிங்கிற பயம் இருக்கு இல்லை அவங்களுக்கு?
விஜய் சாரை பார்த்து பயப்படுறாங்கங்கிறீங்க.
நிச்சயமா பயப்படுறாங்க.
யார் எந்த கட்சி பயப்படுது உங்களை பார்த்து?
இப்போ வந்து தமிழ்நாடு அவங்க வீடுன்னு நினச்சி அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கே அவங்க கஜானாவெல்லாம் அவங்க தமிழ்நாட்டுக்குள்ளே பதுக்கி வச்சிருக்காங்க. அந்த பணம் எங்கடா நம்ம விட்டு கைவிட்டு போயிருமோ, இல்லை நாளைக்கு இந்த இது நம்ம தளபதி உள்ளே வந்ததுக்கப்புறம் டே இதெல்லாம் உன்னோடது இல்லை, நீ வெளியே கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே அனுப்பிச்சிருவாரோ, அந்த பயம் அவங்களுக்கு இருக்குது. இப்போ எடுத்துட்டிங்கன்னா ஒன்றும் வேணாம், இப்போ எல்லா பக்கம் பார்க்குறீங்க, பஸ்ஸுலேயே நீங்கள் வந்து தமிழ்நாடுங்கிறதே தூக்கிட்டாங்க, அரசு போக்குவரத்து கழகம் அப்படிங்கிறத மாற்றிருக்காங்க. அப்போ தமிழ்நாடை கொள்ளையடிக்க போகிறாங்க, இதுலேயே உங்களுக்கு தெரியலையா? இது வந்து அரசியல் கட்சி, இவங்க நாளைக்கு வந்து உன்னா தமிழ்நாடு இல்லை இது ஸ்டாலின் நாடு அப்படின்னு கூட வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து இதை அந்த பயம், அந்த அதிருப்தியா, என்னடா நாளைக்கு நம்ம வந்து இவர் வந்து நம்மளை புது கட்சியில் ஒரு ஆள் வருதே, நம்மளை வந்து நம்ம முடக்கிடுவாங்களோ, நம்மளை வந்து இந்த இடத்த விட்டு அந்த சேர் போயிருமோ அப்படின்னு பயப்படுறாங்க. எங்களுக்கு இந்த சேர் தேவையில்லை.
எந்த சேரை சொல்றீங்க?
எங்களுக்கு முதலமைச்சருங்க சேர்ல உட்காந்துருக்காருல்ல, அந்த சேர் போயிருமோன்னு பயப்படுறாரு. எங்களுக்கு அந்த சேர் தேவையில்லை.
விஜய் அவர்களை.
எங்களுக்கு மக்களோட சக்தி இருக்கு. எங்களுக்கு சேர்ல உட்காரணுன்ட்டு இல்லை, எங்களை மக்களை எங்களை தூக்கி வச்சிருக்காங்க, எங்களுக்கு அது போதும். எங்களுக்கு
ஓ, தற்பொழுதே நீங்க முதல்வர் நாற்காலில தான் உட்கார்ந்துருக்கதா நினைக்கிறீங்க. மக்கள் அந்த அளவு உட்கார வச்சிருக்காங்களா?
மக்கள் அந்த இடத்துல உட்கார வச்சிருக்காங்க. தளபதியை வந்து இன்னி நாளைக்கு அந்த முதலமைச்சர் சீட்ல வந்து தளபதி தான் உட்காரணும், விஜய் அவர்கள் விஜயனா தான் உட்காரணும் அப்படின்னு வந்து மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அதனால சீக்கிரம் வந்து முதலமைச்சர் இந்த சேரை விட்டு சீக்கிரம் அவங்களே தள்ளி விட்டுருவாங்க. தளபதி வந்து உட்காருவாரு, நிச்சயமா நடக்கும். நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா இப்போ ஒரு அவங்க மீட்டிங்கே போடுறாங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை பேர்த்துக்கு அவங்களுக்கு வந்து ஒரு 500 ரூபா கொடுக்கணும், குவார்டர் பிரியாணி கொடுக்கணும், வண்டி வச்சு கூட்டிகிட்டு போகிறாங்க, டிஷர்ட் கொடுக்குறாங்க, பேண்ட் கொடுக்குறாங்க, துண்டு கொடுக்குறாங்க. இதெல்லாம் பண்ணி கூட அந்த கூட்டத்தில் போயிட்டு மக்கள் என்ன பண்றாங்க, அந்த போன் எடுத்து தளபதி போட்டோ காமிக்கிறாங்க. அந்த கூட்டத்தில் அத்தனை பேர் இருக்காங்க. அவ்வளோ தில்லா, அவ்வளோ தைரியமா தளபதி பாட்டை போடுறதுக்கு இருக்காங்க, தளபதி துண்டை கூட அந்த கூட்டத்தில் போட்டுக்கிறாங்க. இதெல்லாம் நீங்க பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. அப்படிங்கும்போது நம்ம கட்சியில வந்து நம்ம தளபதி வந்து ஒன்றும் வேணாம், நீங்க தளபதி வராரு அப்படின்னு தெரிஞ்சாலே அவர் அதுவும் 10 மணிக்கு தான் வருவாரு, இந்த டைமுக்கு நைட்டு 10 மணிக்கு தான் வருவாரு அப்படின்னா கூட காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த கூட்டத்தை பார்த்துட்டு போகணும், தளபதியை பார்த்துட்டு போகணும்னு நினைக்கக்கூடிய மக்கள் எத்தனையோ பேர். இது வந்து எந்த காசு கொடுத்தோ எந்த பணம் கொடுத்தோ எந்த கோட்டரும் பிரியாணியும் வாங்கி கொடுத்து யாரும் வர்றதில்லை. தானாக அவங்கவுங்க சொந்த முயற்சியில் அவங்க வண்டி வச்சு செலவு பண்ணி அங்கே இருக்கிற மக்களே அவங்களே கூட்டிகிட்டு வந்து இந்த கூட்டத்தை நம்ம தளபதி பார்த்துட்டு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் வராங்க. இது தளபதிக்காக தான் வராங்க, தளபதிக்கு மட்டும்தான் வராங்க. தளபதி முதலமைச்சரை ஆக்கிறோம் அப்படிங்கிறதா மக்களுடைய எதிர்பார்ப்பு. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் வந்து மக்கள் வந்து இவ்வளோ கூட்டத்தை நம்ம என்ன பண்ணாலும், கரூர்ல சம்பவம் கூட நீங்க எடுத்துக்கோங்க, ஒரு 40 பேர் உயிர் போச்சு. அதுக்கப்புறமும் ஒரு பொதுக்குழு மீட்டிங் நடத்தாலும் தளபதி வந்தாரு அப்படின்னா அங்கே மக்கள் கூடுற சக்தி நீங்க பார்த்துருப்பீங்க. ஈரோட்டில் கூட இப்போ சமீப காலம் முன்னாடி நடந்துச்சு, அங்கே கூட்டத்தையும் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் இப்போ சேலம் மாநாடு சேலம்ல கூட நடந்துச்சு, அந்த கூட்டத்தையும் பார்த்துருப்பீங்க. தளபதி வர வைக்கணும், ஏன் வர வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்கன்னா இந்த மாற்று கட்சி நம்மளுக்கு வேணும், தளபதி வந்தா நம்மளுக்கு நல்லது செய்வாரு, எத்தனையோ பேர்த்த இழந்திருப்போம். பெண்களை கூட ஒரு காலேஜுக்கோ ஒரு ஸ்கூலுக்கோ போயிட்டு வரணும் அப்படின்னா வீட்டில் இருக்க அவங்க அம்மாங்கெல்லாம் வந்து உயிர் கையில் பிடிச்சி உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா பயம், உள்ள போனா வீட்டுக்கு திரும்பி வருவாளா அப்படின்னு இந்த ஆட்சியில பயப்படுறாங்க. தளபதி வந்தா நம்மளுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து இந்த இடத்துல முன்வைக்கிறேன்.
இப்போ நீங்கள் சொல்லும்போது சொல்கிறீங்க, கரூரில் பார்க்க வந்தாங்க, அவரை பார்க்க வந்து தான் பல பேர் இறந்து போகிறாங்க. இப்போ அதற்கு அவர் தானே பொறுப்பு. இப்போ 40, 40, 41 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. இப்போ கரூரில் 41 பேர் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறது விஜய் அவர்களால் நடந்த நிகழ்வாக தானே பார்க்க முடியும். இப்போ அதை எப்படி எதிர்கொள்ள போய், ஏன்னா இப்போ இன்னும் அந்த வழக்கு வேறு இருக்குது, ஸ்டில் இருக்குது, எப்படி எதிர்கொள்ள போறீங்க? ஏன்னா அதனால தான் அடுத்தடுத்த கூட்டங்களுக்கு வரும்போது கூட பயமாக இருக்கிறது இல்லை, பார்க்குறவங்களே பயமாக இருக்குது, ஐயோ கூட்டத்துக்கு போனால் அப்படிங்கிற ஒரு இன்னும் அந்த அச்சம் இருக்குது.
அச்சம் அப்படிங்கிற மாதிரி இல்லை. மக்கள் அந்த நடந்த சம்பவம், இது வந்து இந்த துயர சம்பவம் நடந்திருக்கக்கூடாது. 41 இழப்பு வந்து எங்களோட இழப்பு, தமிழக வெற்றி கழகத்த ஒவ்வொரு நிர்வாகிகளோட இழப்பு. அது வந்து எங்கள் குடும்பத்தில் நடந்த ஒரு சம்பவமாக தான் நாங்கள் பார்க்குறோம். அது நடந்திருக்கக்கூடாது. ஆனால் அதையும் மீறி மக்கள் வராங்க. தளபதி பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை தான் வராங்க. விஜயை பார்க்கணும், விஜயை பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிற ஆசை தான். எந்த மாவட்டத்தில் மீட்டிங் நடந்தாலும் சுற்றி இருக்க மாவட்டம் மட்டும் இல்லை, சென்னையிலேருந்து சரி, எந்த கோயம்புத்தூர்னாலும் சரி, சேலம்னாலும் சரி, ஈரோடுனாலும் சரி, ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்து அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. அவங்க அவங்க கிளம்பி வந்துடுறாங்க. இது வந்து இந்த நடந்திருக்கக்கூடாது, இந்த துயர் சம்பவம் நடந்திருக்கக்கூடாது. இப்போவும் அதுக்கான வந்து தளபதி வந்து அவங்க அவங்க குடும்பத்துக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை பூர்த்தி செய்து தான் இருக்கிறாரு. அவங்களுக்கு என்ன தேவையோ, அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க யாருக்கு என்ன தேவையோ, வேலை வாய்ப்பாகட்டும் சரி, கல்வி படிப்புக்காகட்டும் சரி, அந்த உதவிகளை வந்து தளபதி நிச்சயமாக செஞ்சுட்டு இருப்பாரு. இப்போ செய்கிறாருல, இன்னும் தொடருவார். 2026 நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா, இல்லை தளபதி சொன்ன மாதிரியே தான் வச்சுக்கோங்களேன், அது என்ன வந்தா 2026 ஆட்சியை நாங்கள் தான் பிடிப்போம். ஆட்சியை பிடிச்சோம்னா 41 உயிருக்கான அந்த நீதியை வந்து அந்த குடும்பத்துக்கு நாங்கள் நிச்சயமாக வாங்கி கொடுப்போம். அதுதான் அந்த குடும்பத்துக்காக நாங்கள் செய்கிற ஒரு கடமை. தளபதி அவங்களுக்காக இருப்பார். இன்னைக்கு இல்லை, நாளைக்கு இல்லை, அவங்களோட காலத்துக்கு அவங்களுக்கு என்னென்ன செஞ்சு கொடுப்போம் எல்லாமே செஞ்சு கொடுப்பாரு. அதே வழியில் நாங்களும் அவங்களுக்கு என்னென்ன உதவிகளோ, அந்த மாவட்டத்துக்கு அவங்க என்ன உதவி செய்ய முடியுமோ அந்த உதவி அவங்களும் செய்வாங்க.
இல்லை, நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன். விஜய் அவர்கள் எங்கே போனாலும் கூட்டம் வருது தான், எல்லாரும் வர்றாங்க, பார்க்குறாங்க, பார்த்துட்டு போயிடுவாங்க. ஏன்னா தமிழ்நாடு அரசியல் களம் கண்ட நடிகர்கள் எல்லாம் வந்தாங்க, பார்த்தாங்க, நின்னாங்க, வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டாங்க. அப்படித்தான் விஜய் அவர்களையும் பார்க்குறாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. வந்து பார்த்தாங்க, நடிகரை பார்த்து கொண்டு சரி ஓகே கையசைச்சாரு பேசினாருன்னு போயிட்டாங்க. அப்படி போக மாட்டாங்களா? எப்படி இவர்கள் எல்லாமே ஓட்டா மாறிடுங்கிற ஒரு நம்பிக்கையிலே தவெக இருக்கு அப்படிங்கிற விமர்சனம் எல்லாரும் வைக்கிறாங்களே.
ஏன் ஓட்டு போட மாட்டாங்க? நிச்சயமா ஓட்டு போடுவாங்க. ஏங்க 5 மணி நேரம் ஆனாலும் சரி, 8 மணி நேரம் ஆனாலும் சரி, அங்க நின்று பார்த்துட்டு தளபதியை பார்த்துட்டு போகணும்னு தான் நினைக்கிறாங்க. அப்படி இன்னும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா யாரையும் வராதிங்க, நீங்கள் வந்து கூட்டத்தில் வந்து நெரிசல் வந்து சிக்கிக்காதீங்கன்னு சொல்லிட்டு கர்ப்பிணி பெண்களையும் பெண்களையும் குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு வந்து நிற்காதீங்கன்னு சொல்லி நாங்கள் வர வேணாம்னு சொல்கிறவங்க அந்த அப்படியே தளபதி வந்து பார்த்துட்டு போகணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த 8 மணி நேரம் நிற்கிறவங்க ஒரு 8 செகண்ட் வந்து அந்த பட்டன் அமுத்திட்டு போக மாட்டாங்களா? ஓட்டு போட்டு போக மாட்டாங்களா?
இப்போ நீங்கள் சொல்கிறது இவ்வளவு காத்திருந்து விஜய் அவர்களை பார்ப்பவர்கள் நிச்சயமாக அந்த ஓட்டை போட்டு விஜய் அவர்களை முதல் நாட்களில் உட்கார வைப்பார்கள் அப்படின்னு நம்புறீங்க.
ஆமா, நிச்சயமா நம்புறோம்.
இப்போ குறிப்பாக கொங்கு மண்டலம் இரண்டு பெரும் தளபதிகள், திமுகவும் சரி அதிமுகவும் சரி, இரு பெரும் ஜாம்பவான்கள், அரசியல் வித்தகர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் கோட்டையாக இருக்கிறது. ரெண்டு பேருமே பெரிய ஜாம்பவான். அவர்களை எதிர்த்து தவெக கொங்கு மண்டலத்தில் தன்னுடைய காலடி தடத்தை பதிக்க முடியுமா? அதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
2026 சட்டமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலம் மட்டும் இல்லை, 234 தொகுதியிலையும் தலைவர் முகம் மட்டும்தான் பிராண்டு. அந்த தலைவர் முகத்துக்கு தான் ஓட்டு விழுகும். இப்போ குறிப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா யங்ஸ்டர் ஓட்டு அதிகம், வீட்டுக்கு ஒரு ஓட்டு நிச்சயமாக இருக்குது. பெண்கள் ஓட்டு இப்போ சேர்ந்துருக்கு. ஏன் பெண்கள் ஓட்டு சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லணும்னா, பெண்கள் வந்து பாதுகாப்பு வந்து வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. பெண்கள் பாதுகாப்பு அப்படிங்கும்போது வீட்டுக்கு 2 ஓட்டு இருக்குங்கும்போது 234 தொகுதியிலையும் நாங்கள் தான் அப்படிங்கும்போது நாங்கள் ஜெயிச்சிருவோம். கோயம்புத்தூரில் 10 தொகுதி இருக்குது. 10 தொகுதியிலையும் அதிக வாக்கு வாங்கி நாங்கள் வந்து உறுதியாக ஜெயிப்போம். அதுக்கு தான் 24 மணி நேரம் நாங்கள் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம். 24 மணி நேரமாக அதுக்காக தான் நாங்கள் உழைச்சிட்டு இருக்கோம். அதுக்கு பக்கபலமாக எங்கள் பொதுச்செயலாளர் ஆனந்தன் இருக்கார், எங்கள் மாவட்ட நிர்வாகிகள்லாம் இருக்காங்க. அப்படிங்கும்போது நாங்கள் நிச்சயமாக அவருக்கான வெற்றியை நாங்கள் அவருக்கு நாங்கள் வாங்கி கொடுப்போம். வாகை சூட வைப்போம், தளபதிக்கு வாகை சூடி அங்கே வரவேற்போம். அது நிச்சயமாக அந்த 2026க்கு அப்புறம் நீங்கள் தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அதை பார்ப்பீங்க. அதே மாதிரி கொங்கு மண்டலத்தை வந்து தளபதி கோட்டையாக அதையும் மாற்றி காமிப்போம் நாங்கள்.
கோவையில் இருக்கக்கூடிய 10 தொகுதியுமே எங்களுக்கு சாதகமாக இருக்குது, வெற்றி வாகை சூடுவோம் அப்படின்னு சொல்கிறீங்களே, 10 தொகுதியுமே களம் உங்களுக்கு சாதகமாக இருக்கா? ஆக்சுவலி
கோவையில் இருக்க 10 தொகுதி மட்டும் இல்லை, 234 தொகுதியிலும் எங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஆனால் குறிப்பாக கோவையில் இருக்க மக்கள் வந்து ஒரு தடவை ரொம்ப பாசக்காரங்க. அவங்க ஒரு தடவை வந்து அவர் மனசில் வச்சுட்டாங்கன்னா அவங்களை எப்பவுமே மறக்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது தளபதி வந்து ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு அண்ணனாகவும் ஒரு தம்பியாகவும் ஒரு மகனாகவும் ஒரு சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு தாய் மாமாவோ இந்த மாதிரி அவர் வந்து மனசுல வந்து பதிஞ்சிட்டார்.
ஒரு உறவாகவே மாறிட்டாரு.
நிச்சயமா அவர் வரவே மாட்டேன். எங்க வீட்டில் சொல்றத நம்ம வீட்டு பையன் நம்ம வரட்டும், அவர் ஆதரவிப்போம் அப்படிங்கிற மாதிரி எங்க இருக்கவங்க எல்லாருமே பெரியவங்க பாட்டி எல்லாம் சொல்லுவாங்க, எங்க வீட்டில் சொல்லுவாங்க, அவரும் வரட்டுமே, அவரும் ஆதரவிப்போம், அவர் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இப்போ குடும்பத்தில் ஒருத்தரை விஜய் அவர்களை நினைக்கிறதுனால அதை ஓட்டு நிச்சயமாக போடுவாங்க நம்புறீங்க.
நிச்சயமா குடும்பத்துல இருக்கவங்க தானே ஆதரிப்பாங்க. இப்ப நீங்களே சொல்றீங்க குடும்பத்துல ஒருத்தரா பாக்குறீங்களா அப்படின்னு. ஆமா, குடும்பத்துல ஒருத்தர் நின்னா அப்ப குடும்பத்துல இருக்கவங்க இப்ப நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாம வேற யாருக்குங்க சப்போர்ட் பண்ணுவாங்க? நிச்சயமா அவருக்கு தான் ஆதரிப்போம், அவருக்கு தான் ஓட்டு, அவர் தான் முதலமைச்சர் ஆவார். 2026 தேர்தலில் அவருக்கு வெற்றி வாகை சூடி அவர் முதலமைச்சர் ஆக்குவோம் நாங்க.
இப்போ வீட்டில் ஒருவர் உறவினராக நினைப்பதால், வீட்டில் அவரை ஒருத்தராகவே நினைப்பதால் கோவையில் இன்னும் ரொம்ப பாசக்கார பயலுக நாங்கள் ஓட்டம் போட்டு 10 தொகுதியை விஜய் அவர்களுக்கு ஜெயித்து கொடுப்போம்னு நீங்கள் சொல்கிறது ஓகே. ஏன்னா அனைத்து ஒரு கட்சி நிர்வாகியாக அந்த வெற்றியை நோக்கி தான் நீங்கள் பயணிக்க முடியும். குறிப்பாக நீங்கள் கவுண்டம்பாளையம் தொகுதி, இப்போ கவுண்டம்பாளையம் தொகுதி எந்தவாறு சாதகமாக இருக்கிறது தவெகவுக்கு, எந்த அளவுக்கு செயல்பாடுகளை தொடங்கியிருக்கீங்க?
ஆமா, தலைவர் விஜய் அவர்களுடைய அறிவுறுத்தல் படியும், பொதுச்செயலாளர் அண்ணன் ஆனந்தன் அவர்களுடைய வழிகாட்டல் படியும், மாவட்ட செயலாளர் சம்பத்குமார் அவர்களுடைய ஆலோசனைப்படியும் எங்கள் கவுண்டமலை பகுதியில் வந்து நாங்கள் ஆல்ரெடி எங்கள் வேலைகளை ஆரம்பிச்சிட்டோம். 24 மணி நேரமும் எங்களோட வேலைகள் தொடர்ந்துட்டு தான் இருக்குது. வேலை
என்ன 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 மாதிரியான வேலைகளை இப்போ தேர்தல் ஒட்டி இல்லை, நாங்கள் அதுக்கு முன்னாடியே வேலையை தொடங்கிட்டோங்கிறீங்க. என்ன மாதிரியான வேலைகளை தொடங்கி இருக்கிறீங்க?
கவுண்டமத்தில் பார்த்துட்டிங்கன்னா தினம் தினம் நாங்கள் மக்களை போய் சந்திக்கிறோம். அவங்களோட குறை என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க எல்லா புகாரும் சொல்கிறாங்க, இந்தந்த குறைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நாங்கள் இப்போவே சரி செஞ்சுட்டு இருக்கோம். நாங்கள் வந்து தேர்தல் நேரத்தில் வந்து நாங்கள் கேட்குறோம் அப்படிங்கிறது இல்லை. 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் வேலையை ஆரம்பிச்சாச்சு. அப்படிங்கும்போது தேர்தல் வந்ததுக்கப்புறம் அவங்களோட குறையை வந்து குறையே இல்லாத அளவுக்கு நாங்கள் என்ன பண்ணணுமோ அந்த தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து அதை சரி செய்ய தான் பார்க்குறோம். இப்போதைக்கு எங்களுக்கு வந்து அந்த சூழ்நிலை அமையலை. நாளைக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்துடுவோம். வந்ததுக்கப்புறம் அவங்களோட குறை என்ன, அவங்களுக்கு நிறை என்ன, எல்லாமே அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கறது எங்களோட ஆசையாக இருக்குது. நீங்கள் அப்படியே முதல் கேள்வி என்ன ஒரு கேள்வி கேட்டீங்க, ஏன் நீங்கள் கட்சிக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கான பதில் தான் இது.
இப்போ மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்காக கட்சியில் இணைஞ்சிங்க, இப்போ அதுக்காக தவெக பயணிக்கிறீங்க. இப்போ குறிப்பாக கவுண்டம்பாளையத்தில் என்ன மாதிரி நலத்திட்ட உதவிகளை நீங்கள் செய்ய தொடங்கியிருக்கிறீங்க? மக்களுடைய வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்குது?
நாங்கள் இப்போவே வந்து ஒரு விலையில்லா விருந்தகம் அதை நாங்கள் வந்து இன்னைக்கு நேற்று நாங்கள் தொடரல. தளபதி ஆரம்பத்தில் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே அவர் வந்து ஆரம்பிச்சிட்டாரு. அந்த வழியில் நாங்கள் வந்து டெய்லியும் வந்து அன்னதானம் போட்டுட்ருக்கோம் மக்களுக்கு. அப்படிங்கும்போது நான் வந்து கட்சியில் இணைஞ்சது அந்த 1.5 ஆண்டுக்கு ஒரு 1.5 வருஷம் தான் இருக்கும். அந்த 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நான் சேரும்போது தளபதி வந்து ஒரு அறிக்கை விடுறாரு, இந்த மாதிரி பட்னி தினத்துக்கு அன்னதானம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்னோட பகுதியில் இருக்க சார்ந்த மக்களுக்கு ஒரு 2500 பேர்த்துக்கு அன்னதானம் நான் போட்டேன். அதுவே எனக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸிங் தான் எனக்கு. ஸோ இதுலேயே எனக்கு மக்களோட ஆதரவு என்ன அப்படின்னு தெரிஞ்சுது. மக்கள் வந்து சாப்பிடும்போது அன்னதானமாக நினச்சி சாப்பிடாம, என்னடா நம்மளுக்கு சாப்பாடு போடுறாங்களே அப்படின்னு நினைக்காம, தளபதி சாப்பாடா இது, விஜய் சாப்பாடு கொடுக்குறாருங்களா அப்படின்னு சொல்லி வாங்கி சந்தோஷமாக சாப்பிட்டு போகும்போது நம்மளுக்குள்ள ஒரு சந்தோஷம் கொடுக்குது. பசி இல்லாத தமிழ்நாடாக ஆக்கணும்னு தான் தளபதியோட நோக்கமாக இருக்குது. அதே மாதிரி என்னோட பகுதியில் பசி இல்லா பகுதி, பசி இல்லா தொகுதியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கம். அதான் நான் ஆசைப்பட்றேன். மக்களுக்கு நான் இதை கொண்டே கொடுத்தா அது எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. நான் இதை மேலும் மேலும் தொடருவேன். இன்னைக்கு இல்லை, கட்சி வர்றது ஆட்சி வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து எங்களோட களப்பணி இந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. சொந்த செலவில் நாங்கள் மக்கள் இதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
எனவே இப்போ செங்கோட்டையன் அவருடைய வருகை எந்த அளவுக்கு உங்களுக்கு உத்வேகத்தை கொடுக்கிறது? ஏன்னா குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் கொங்கு அரசியலை சரியாக தெரிந்து கொண்ட ஒரு நபர், அதிமுக திமுகவை சமாளிக்கக்கூடிய வல்லமையும் ஒரு ஆற்றலும் கொண்ட ஒரு நபர். ஏன்னா ஒரு அரசியல் அனுபவம் இருக்குது. அவருடைய வருகை எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கிறது, எந்த அளவுக்கு பலமாக அவர் இருக்கிறார்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நான் திரும்பவும் சொல்கிறேன், 234 தொகுதியிலையும், கோவையில் உள்ள 10 தொகுதியிலையும், நான் வசிக்கின்ற கவுண்டம்பாளைய தொகுதியிலையும் நாங்கள் தளபதிக்கு கொடுக்குவது வெற்றி எனும் பரிசு மட்டுமே. ஐயா செங்கோட்டையன் அவர்கள் வந்து எங்கள் கட்சியில் இணைஞ்சதுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி, மிகப்பெரிய பலம். ஏன்னா அவர் வந்து ஒரு 40 வருஷமாக வந்து ஒரு வேறு கட்சியில் இருந்திருக்காரு.
ஆமாம், நிச்சயமாக. ஏன்னா இப்போ அவர் ஏடிஎம்கேல இருந்ததுனால அவருடைய அந்த அரசியல் பின்புலம் இருக்குது. அவர் சட்டமன்ற தேர்தல்களில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவராக இருக்கிறாரு. நீண்ட காலம் அரசியல் அனுபவம் இருக்கனால அவர் வந்ததுனால ஒரு ஒரு பாசிட்டிவ் ஒரு அரசியல் அனுபவம் உங்களுக்கு கிடைச்சதை நம்புறீங்களா?
ஆமாம், நிச்சயமாக நம்புகிறோம் அதை. ஏன்னா அவர் வந்து ஒரு 9 தடவை எம்எல்ஏ இருக்கார், ஒரு தடவை எம்பியாக இருக்கார். தெரியாத விஷயங்கள் எதுவும் இருக்க போகிறதில்ல அப்படிங்கிற.
ஏன்னா இப்போ கொங்கு மண்டலத்தில் அவருக்கு எல்லாம் A to Z corner எல்லாமே தெரியும். அவருக்கு அவருடைய கண்ட்ரோலுங்கும் போது அவர் அங்கேயே இருந்தவர், அதனால தெரியும். இப்போ அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கலாம்னு நினைக்கிறீங்க? நிச்சயம்.
ஏன்னா செங்கோட்டையன் ஐயா அவர்கள் வந்து நீண்ட அரசியல் அனுபவத்தை கொண்டவர். அவருடைய அனுபவத்தை கொண்டு கோவையில் கொங்கு மண்டலத்தில் தமிழக வெற்றி கழகம் வெற்றி வாகை சூடும்.
கொங்கு மண்டலத்தில் செங்கோட்டையன் அவர்கள் மிக முக்கியமான ஒரு அரசியல் அனுபவம் கொண்டவராக இருக்கிறனால அவருடைய வருகையால் இரு பெரும் ஜாம்பவான்களை சமாளித்து கொங்கு மண்டலத்திலும் கோவையில் இருக்கக்கூடிய 10 தொகுதியிலும் நீங்கள் இருக்கக்கூடிய கவுண்டம்பாளையம் தொகுதி உட்பட வெற்றி வாகை சூடுவோம், தளபதியை ஆட்சியில் அமர வைப்போங்கிறது தான் எங்களுடைய இலக்கு. அதற்காக 24 மணி நேரமும் வேலை செய்கிறோம், இவ்வளவு களப்பணிகளை செய்கிறோம் அப்படின்னு அடுக்கடுக்காக பல விஷயங்களை சொன்னீங்க. நிவேஸ் ஆளுங்கட்சியில் வந்து நெருக்கடி அப்படிங்கிற நிறைய விஷயங்களை சொல்லும் பொழுது அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். தேர்தல் களத்தில் சந்தித்து தேர்தலை வெற்றியோடு எடுத்து செல்றீங்களா, இல்லை மக்கள் என்ன பரிசு தர்றாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய பதில்களுக்கு நன்றி.